ஒரு வா சக்கரவர்த்தி அவர்களை வரவேற்பதில் பேர் கணர்ச்சி அடைகிறேன் இவரப்பெரிய கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்காக இரவுகளாக உழைத்த நான்கு உணவர்களும் இதனை

கிராமப்பட்டுமே ஒன்று கொடுவார்கள் எல்லாரும் கிராமங்களும் பேசினாலும் யாரிடம் உணர்வு இருப்போ சமூகம் இருக்கோ அவர்கள் மட்டுமே இந்த இடத்தில் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள் ஆகையால் சமூக உணர்வுகளும் சமூக அக்கைகளிடமும் இங்கு வருகை இருந்த அனைத்து உடல் மன்னர்களுக்கும் கொலவாக்கக்கூடிய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு சமூகம் எந்த சங்கத்தில் பயணிக்கிறது அதற்கு விடைதான் என்ன சொன்னால் பரமக்குடி வடக்கு பகுதி வட்டார சங்கம் அப்ப பரமக்குடி வடக்கு பகுதி வட்டார சங்கத்தை எடுத்து முன்னெடுக்கி பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டு கழகம் அதை இணைந்து மற்றபடி சமூக அலுவலர்கள் மாப்பிளை விடுதலை சிந்தை கட்சி மாவட்ட தலைவர்

அரசிற்கு அழுத்தம் ஏற்பட்டது அழுத்தம் ஏற்பட்டது இன்னும் ஒரு உண்மையை சொல்ல வேண்டுமானால் ஒரு உண்மையை பெண் மகிழ்ச்சியிலே என்னவென்றால் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இதே இன்னொரு கிராமத்தில் நமது சமூகத்தால் பெயர் வைக்கப்பட்டது அகற்றிவிட்டார்கள்

你们给。 ஒரு கட்டமை போல செயல்படுகிறதோ இதை போன்று நீங்களும் அந்த பகுதியில் இளாங்குடி பகுதியில் கட்டமை போல செயல்படுங்கள் கண்டிப்பாக உங்களுக்காக நான் காலமெல்லாம் உறுதியாக நிற்பேன் என முதல் பார்த்து கொடுத்தார் அதை போன்று அவன் அவர்கள் சில முன்னெடுப்புகளை எடுக்கிறதுக்கு நிறைய ஆசைப்படுறாங்க நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு அண்ணனோட அவர்களோட முதல் கொள்கை என்னன்னா ஒவ்வொரு கிராமத்திலையும் இளைஞர்கள் படிச்சவங்க டேட்டா வாங்கிட்டு அவங்க படிக்கிறதுக்கு இருந்தா உதவி எங்க வேலை செய்யணும் உதவி செய்யணும் அவங்க அரசு வேலைக்கு இருந்தா போகிறதுக்காக என்ன வேலை செய்யணும் அதற்கடுத்து அவங்க வந்தாங்க தனியார் துறையில வேலை பார்க்கறதுக்கு என்ன உதவி செய்யணும் இதெல்லாம் அதே கூட ஒவ்வொரு கிராமத்தோடு வந்தா ஒவ்வொரு கிராம இளைஞர்கள விழிப்புணர்வு ஏற்படுத்தி கண்டிப்பாக அதன் மூலமா நாம இளைஞர்களுக்கு சரியான ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கு அண்ணன் அடுத்த வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் சென்று பயணம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் ஆகையால் இது போன்ற நல்ல ஆரோக்கியமான விஷயங்களை அறிவு சார்ந்த தலைவராக அண்ணன் சக்கரவர்த்தி இருப்பதில் நாம் அனைவரும் அவருக்கு பின்புலமாக இருந்து செயல்பட்டு இந்த சமூகத்தை நல்ல ஒரு ஆரோக்கியமான முறையில் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று கூறி இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் போனால் நாம் சமூகத்தில் நாம் இந்த இடத்தில் இருந்தவர் அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு சமூகத்தை கடைசியாக பதிவு செய்ய இழாவை இரவு நாம பாதிக்கப்படுது ஆயுமர கிராமம் பாதிக்கப்பட்டது இந்த கிராமம் எந்த நிலையில் இருக்கு வட்டத்தில் இருக்கு சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கு முதல்ல வந்தது மாவட்டத்தில் கிராமத்துல என்ன கேட்குது அப்படின்னு சொன்னாலும் ஏன் நீங்க மாவட்டம் வந்து மாவட்டம் வந்து எங்களுக்கு பிரச்சனையை வந்து எல்லாம் இருக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க ஆனா அந்த பிரச்சனை இருக்கிறக்கா வரல பிரச்சனையை சால்வ் பண்றக்கா வர்றாங்க அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை

கூறி வாய்ப்படுத்த போராட நன்றிகளுக்கு விரைவில் நன்றி வணக்கம்